வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே Marudhamalai கோயில் வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு அன்றைக்கி காலையில் பஸ்ஸில் Marudhamalai போய் அடிவாரத்தில் இறங்கி சாமி தரிசனம் பண்ண ஆரம்பித்தோம். கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. இன்றைக்கி அமாவாசையை முன்னிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் எப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நேராக Marudhamalai போயிடுவோம். நடந்து தான் போவோங்க, ரிலாக்ஸாக போவோம். நடந்து போகிறதுல பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஆனந்தம். அப்படியே போய் மக்களோட மக்களாக கலந்து மக்களெல்லாம் என்ன மனநிலைமையில் வர்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, இல்லை இந்த உலகத்தில் எத்தனை பேர் கஷ்டமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறத இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே சாமி தரிசனம் பண்ண போய்கிட்டு இருப்போம். ஏன் இந்த செய்தி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையேற்ற பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இடும்பன் மலை, இடும்பன் கோயில்னு ஒரு கோயில் வரும். அந்த இடத்துல நான் இப்போ போய் நான் சாமி தரிசனம் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயர்கிட்ட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வழிபட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்கள் மனசு கஷ்டம் அப்படியே ஃபுல்லாக கிளியர் ஆகிடுங்க. இது நான் அனுபவ ரீதியாக வந்து அனுபவிச்ச உண்மை. இந்த திருத்தலம் தாங்க அது. நடந்து போனால் மட்டும்தான் நம்ம இந்த மலையேற்ற பண்ணி போனால் மட்டும்தான் நம்ம அதை அனுபவிக்க முடியும். இந்த திருத்தலத்தில் இப்போ நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணுவோம் பாருங்கள். இந்த இவர் தான் அந்த இடும்பன் சுவாமி. இது கீழே சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே இறங்க மாட்டாங்க, மேக்ஸிமம் மேலே சுற்றி போயிடுவாங்க. ஆனால் இந்த கோபுர தரிசனத்தை பார்த்துட்டு நீங்கள் கீழே இறங்கி வந்தீங்கன்னா இங்கே அனுமன் சுவாமி இருப்பார். அவர்கிட்ட நான் போய் சாமி தரிசனம் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் உட்காந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. இது நான் அனுபவபூர்வமாக நினச்ச உண்மை. இந்த செய்தியை நான் உங்களுக்கு வழங்குறேன். இங்கே ஒரு சிவபெருமான் லிங்கம் வீட்டு இருக்கும், அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் மலையேற்ற பயிற்சி நீங்கள் ஆரம்பிக்கலாம். மலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 608 படிக்கட்டு. நாங்கள் இப்போ 308 படிக்கட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப மலை செங்குத்தாக தான் இருக்குங்க. வயசானவங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பஸ்ஸில் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆதிமூலவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா காவடி எடுத்து ஆடி வர்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்தை முழக்கத்தோடு நாங்கள் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிக்கிறோம். எந்த ஒரு இந்து அறநிலைத்துறை கோயிலையும் மூலவர் சந்நிதியில் இருக்கிற சாமியை எடுக்க முடியாதுங்க. இதோ நம்ம கண்குள்ளா காட்சியாக நமக்கு மருதமலை ஆண்டவர் நமக்கு காட்சி தர்றாரு. கொடிமரத்துலேருந்து நேராக நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா மருதமலை ஆண்டவர் நமக்கு காட்சி தருவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா சாமி தரிசனம் முடிச்சுக்கிட்டு வெளியில் வந்தீங்கன்னா ஆதி மூலவரோட சன்னதி இருக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த இப்போ கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா கோயில் ரொம்ப சுத்தமாக இருக்குதுங்க. எல்லா வசதிகளோட கோயில் வந்து ரொம்ப சுத்தமாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் நிர்வாகத்துக்கும் இந்து அறநிலைத்துறைத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு நாங்கள் இந்த கோயிலை பார்த்ததே கிடையாது. அப்படியே பாம்பாட்டி சித்தர் கோயில் தரிசனம் பண்ண கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்கே வயசானவங்க வந்து ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் கீழே இறங்கி மேலே போகணும். நீங்கள் தவிர்த்துடுங்க. நன்றி. எனக்கு இப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.